வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா, சேலம் வெள்ளாட்டு கெடா குட்டிகள் தாங்க. இதோட ஆவரேஜ் மந்த் பார்த்தீங்கன்னா four to four point five month வரை இருக்குதுங்க. இதில் மூன்று மாத குட்டியும் இருக்குதுங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா பதிமூணு டு பதினஞ்சு கிலோ வரையும் இருக்குதுங்க. இதுக்கு வேக்சினேஷன் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோங்க. இது ஒரு பண்ணை முறையில் வளர்த்துறதுக்கு தரமான குட்டிகளாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இதோட கலப்பின குட்டிகளும் இருக்குதுங்க. அதாவது நீங்கள் ஃபேட்டனிங் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தரமான குட்டிகளாக இருக்குங்க. இது உயிரடியாகவும் தரப்படுங்க, பீஸ் ரேட்லேயும் தரப்படுங்க. மொத்தமாக எடுத்தாலையும் கொடுக்கலாங்க, இல்லை பிரித்து எடுத்தாலையும் கொடுக்கலாங்க. இது நண்பர்கள் எல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதி கேட்டிருக்கீங்க. அது கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியாதுங்க. வந்து நேர்லேயே குட்டியை பார்த்து எடுத்துக்கிட்டால் உங்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், எங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. தேவைப்படுற நண்பர்கள் டிஸ் டிஸ்பிளேலையும் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தரப்படுங்க. ஏன்னா குட்டி ரொம்ப டிமாண்டாக இருக்கிறதுனால கொடுக்க முடியலங்க. நன்றி, வணக்கம்.